பாருங்க, எப்பவும் போல் நம்ம வந்து உப்புமா தயாரிக்கிற மாதிரி தான் இதுவும் செய்ய போகிறோம். ரவா உப்புமா. இதில் வந்து நம்ம க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி துருவல், இஞ்சியில் நல்லா பொடியாக சாப்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு நிறையா போட்டு தாளிப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடணும். இஞ்சி வந்து துருவல் கொஞ்சம் சேர்த்தி வ போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரிய வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி ஒரு ஒரு போட்டு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டு தான். அதுக்கப்புறம் உடனே நம்ம தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா நம்ம வந்து உப்புமா சாப்பிட்றப்ப நமக்கு வெங்காயம் வந்து கடிப்படணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டோமோ குழ குழன்னு ஆகிடும் வெங்காயம். அதனால் வந்து உடனே தண்ணி ஊற்றி வெங்காயம் பிரிஞ்ச உடனே தண்ணி ஊற்றி இது பண்ணிடணும். இப்போ இதில் வந்து நம்ம பால் மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து ரொம்ப அதிக சுவை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு இது வந்து ஒரு சீக்ரெட் ரெசிபி. இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க நான் வந்து யூடியூப்பில் சொல்லி கேட்டு தான் நான் இதை செஞ்சு பார்த்தேன். ரெண்டு தடவை செஞ்சு பார்த்தேன், ரொம்ப ருசியாக இருந்தது. அதுக்காக நானும் இதே மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்காகவும் சொல்கிறேன். பால் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து இதில் வந்து நம்ம கொதிக்க வச்சு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க வச்சு தண்ணியோட பாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது உப்புமா செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உப்புமாவும் நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். நல் நம்ம வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு பண்ணால் போதும், அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது இதுக்கு. அதே மாதிரி சட்னிக்கு வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே தண்ணி, உப்பு, பால் சேர்த்துடும். உப்பு சிறிதளவு நம்ம ஆட் பண்ணுறோம் எப்பயும் போல். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி அரைக்கிறோம். இது வந்து இதுவும் ஒரு சீக்ரெட் ரெசிபி தான். இதை இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். காய்ச்சின பால், ஆறின ஆற வச்ச பாலை வந்து நீங்கள் இது மாதிரி ஊற்றி தேங்காய் அரை தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் இந்த டேஸ்ட்டு வரும். ரெண்டாவது வந்து இதில் இஞ்சி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து உப்புமாவுக்கு இஞ்சி சே சேர்த்து சட்னி செஞ்சால் தான் அது வந்து ஜீரணமாகும், நல்லாவும் சுவையாகவும் இருக்கும். இந்த பால் மிக்ஸ் பண்ணனா இந்த தண்ணியில் நம்ம இப்போ போட்டு ரவையை போட்டு கிளறிட்டேன் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வந்திருக்கு. கூடவே கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம்.